குறிப்பாக பெரிய எதிர்பார்ப்பு பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் எங்களுடைய பிரதமர் மீதும். கடந்த காலத்தில் செய்ய தவறிய கோரிக்கைகள் பல நூறு கோரிக்கைகள் இருக்கின்றது. கடந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அதை செய்துவிட்டு அது போனார்கள். பிரதமர் நேரடியாக திருப்பூர் பாராளுமன்றத்திலே அவரே களம் இறக்கிவிட.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இன்று பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விஜயமங்கலம், கல்லாகுளம், பொன்முடி, குள்ளம்பாளையம், பட்டக்காரன்பாளையம், துடுப்பதி, பள்ளிப்பாளையம், திங்களூர் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்களை சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்கு சேகரிக்க சென்ற வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மத்திய அரசின் திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து பேசிய அவர் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பிரதமர் மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும், அதனால்தான் தன்னை நேரடியாக திருப்பூரில் வேட்பாளராக பிரதமர் மோடியே களமிறங்க இருப்பதாகவும், திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியின் அனைத்து செயல்பாடுகளும் தினந்தோறும் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வருவதாகவும், மக்களின் கோரிக்கைகளையும் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதோடு கடந்த முறை வெற்றி பெற்றவர்கள் விட்டு சென்ற பணிகளையும் மேற்கொள்ள மக்கள் பாஜகவின் மீது எதிர்பார்ப்போடு இருப்பதாகவும் பேட்டியளித்தார்.
வணக்கம். இன்றைய தினம் திருப்பூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெருந்துறை சட்டமன்றத்தில் தேர்தல் பரப்புரைக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன். அற்புதமான ஒரு தருணம், நல்ல உற்சாகமாக மக்கள் வரவேற்கின்றார்கள். குறிப்பாக பெரிய எதிர்பார்ப்பு பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் எங்களுடைய பிரதமர் மீதும் நம்முடைய பிரதமர் மீதும் குறிப்பாக என் மீதும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கின்றார்கள். நிறைய கோரிக்கைகள் முன்வைத்திருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் செய்ய தவறிய கோரிக்கைகள் பல நூறு கோரிக்கைகள் இருக்கின்றது. அதையெல்லாம் ஒவ்வொன்றாக அவர்கள் கோரிக்கையை வைத்திருந்தாலும் கூட ஜனநாயக முறையில இன்றைக்கு நான் தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். கடந்த முறை செய்திருக்கக்கூடிய தவறுகள் யாராக இருந்தாலும் சரி, அந்த வாக்குறுதிகளையெல்லாம் கூட நான் ஆராய்ந்து அதை என்னெல்லாம் செய்ய முடியும் என்கின்ற கோணத்திலையும் கூட நான் அதை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த கோரிக்கைகளையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோ நானோ அதை செய்யவில்லை. கடந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அதை செய்துவிட்டு அது போனார்கள். இருந்தாலும் கூட அதிலே என்ன விஷயம் இருக்கின்றது, அதை என்னெல்லாம் செய்ய முடியும் என்பதை கூட ஆராய்ந்து செய்ய இருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீது வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக பிரதமர் நேரடியாக திருப்பூர் பாராளுமன்றத்திலே அவரே களம் இறக்கி விடப்பட்ட ஒரு வேட்பாளராக நான் இருக்கின்றேன். அதனாலே நேரடியாக பிரதமர் அவர்கள் கண்காணிப்பிலே நம்முடைய திருப்பூர் பாராளுமன்றமும், குறிப்பாக இன்றைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பெருந்துறை சட்டமன்றமும் இருக்கின்றது. பல்வேறு
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.